மேச ராசிக்கு எந்த வயதிலிருந்து அவங்களோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும், அதாவது யோகம் தரக்கூடிய வயது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட தலைப்பு. இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு முதலாவது ராசி வரக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள் இயல்பாவே வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடம் எப்போதுமே அவங்களுக்கு உண்டு. வாழ்க்கையிலையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையும் கூட. நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், நிறைய திறமைகள் இருந்தா கூட கோவக்காரருப்பா, முன்கோவக்காரரு, ரோசக்காரரு, இந்த மாதிரியான நிறைய பலவீனங்களும் மேஷ ராசிக்கு உண்டு. உங்களோட கோபம், உங்களோட ஆக்ரோஷம் சில நேரங்களில் உங்களோட பலவீனமா மாறுறத நீங்க உங்க வாழ்க்கையில நிறைய சூழல்கள்ல பார்த்திருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வீடியோவோட தலைப்பு மேஷ ராசிக்கு யோக காலம் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டா, அதாவது ஏஜ் வைஸ் எந்த காலத்துல நீங்க யோகம் அனுபவிப்பீங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மேஷ ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது அசுபதி, பரணி, கார்த்திகை, இந்த மூன்று நட்சத்திரங்களும். அதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட் அசுபதி நட்சத்திரத்துக்கு எந்த வயதுல யோகம். அசுபதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரமானது கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரத்துல பிறந்தாலே இளமையில பெருசா அந்த அளவுக்கு நிம்மதி இருக்காது. கேதுவுக்கும் இந்த உலகாயாத விஷயங்களுக்கும் பெருசா சம்பந்தமே கிடையாது. இந்த அதாவது மெட்டீரியல் வாழ்க்கைக்கும் கேதுவுக்கும் பெருசா சம்பந்தம் கிடையாது. கேதுவோட தன்மை எப்படி அப்படின்னா, அமைதியா உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி, அவருக்கு எதை பத்தியுமே கவலை கிடையாது. வீடு, வாசல், வண்டி, வாகனம், இதை பத்திலாம் கவலை கிடையாது. பணம், பொருளாதாரம், இதை சேர்க்கணும், மரியாதை, அந்தஸ்து, இந்த மாதிரி எந்த கவலையுமே கிடையாது. அதனாலேயே உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த உலகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அந்த பக்குவம், மெச்சூரிட்டி அப்படிங்கிறது வரும். அது ஒரு வகையில் நல்லதுதான். அந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், சோதனைகள், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு மத்தியம வயதிலிருந்து மிகப்பெரிய அமைப்புகளை கொண்டு வரும் அசுபதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த கேதுவோட நட்சத்திரம் எப்போதுமே மற்றவங்களுக்காக அதிகமான வாழ்க்கையை செலவிடக்கூடிய நட்சத்திரம். நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்களுக்காக யூஸ் ஆனதை விட மற்றவர்களுக்காக தான் யூஸ் ஆகும். அதாவது உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும், மனைவியாகட்டும், கணவனாகட்டும், அம்மா அப்பாவாகட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், சுற்று வட்டாரங்கள், சமூக பணிகள், பொது பணிகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை வந்து முழுக்க முழுக்க யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த திருமண விஷயங்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், இது எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு சோதனையை கொடுத்து தான் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கிடைக்க வைக்கும். காரணம் என்னன்னா அந்த கேதுவோட நட்சத்திரம், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இந்த பொருளாதார விஷயத்துல தன்னிறைவு அல்லது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு, இருபத்தி நாலு வயசு, அப்புறம் முப்பத்தி மூணு வயசு, அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு வயசு. இந்த இருபத்தி நாலு வயசுல என்ன நடக்கும் அப்படின்னா கரெக்டா உங்களோட சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசையோட ஆரம்பத்திலேயோ அல்லது சூரிய தசையோட மத்தியிலேயோ இருப்பீங்க. அப்புறம் முப்பத்தி மூணு வயசுல சந்திர தசை கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருக்கும், இல்ல முடியும், செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். ஸோ ஏதோ ஒன்று, சந்திரன் செவ்வாய் இந்த ரெண்டுமே நன்மைகளை தான் செய்யும். அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு வயசு அதுல குரு ராகு தசை முடிஞ்சு குரு ஆரம்பிக்கும் அல்லது குரு நடந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஏன்னா நம்ம வந்து அசுபதி நட்சத்திரத்தில் ஒன்னாம் பாதம் பிறந்திருப்போம், சில பேர் சில பேர் நாலாம் பாதம் பிறந்திருப்போம். அப்படிங்கும்போது அதுல ஒரு வித்தியாசம் வரும். அதனால இதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த குறிப்பிட்ட வயதுகள் அப்படிங்கிறது ஒரு பிரேக் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டாவது பார்க்க போற நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். இது ஒரு விந்தையிலும் விந்தையான நட்சத்திரம். அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து எது சரி எது தப்பு அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா பிறந்திருக்கிறது ஒரு நெருப்பு ராசி. ஆனா முழுக்க முழுக்க எண்ணங்கள் எல்லாமே அந்த பொருளணி சுக்கிரனோட எண்ணங்களா இருக்கும். அதாவது ஸ்பிரிச்சுவல் லைஃபும் அவங்களுக்கு பிடிக்கும், மெட்டீரியல் லைஃப்லையும் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அமைப்புகள் அப்படிங்கிறது வரும். உங்களுக்குமே அந்த கல்யாணத்துல இருந்து தான் உங்களோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் உங்களோட ஏழாம் அதிபதி, உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஏழாம் ஆதிபத்தியம் அப்படிங்கிறது என்னைக்கு ஆக்டிவேட் ஆகுதோ அன்னையிலிருந்து தான் நம்மளோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அந்த ஏழாம் ஆதிபத்தியத்தோட சுக்கிரன் வந்தா கூட அவரோட இன்னொரு ஒரு பாவம் வந்து ரெண்டாம் பாவம். ஸோ மாரகாதிபத்திய தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று திருமண வாழ்க்கை நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த திருமணத்தின் வழி வரக்கூடிய புது உறவுகள்கிட்ட நமக்கு பெருசா ஒரு பாசிட்டிவிட்டி இருக்காது. அதாவது மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தனார், அந்த வீடு அந்த வீடு பகையா இருக்கும். இல்ல அந்த மாமியார் மாமனார் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நட்பா இருக்கிறாங்க அப்படின்னா கணவன் மனைவி இடையே சில முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், தூரா தொலைல போய் இருக்கிறது, அதாவது ஒரு வேலை தொழிலுக்காக தள்ளி தள்ளி போய் இருக்கிறது, இந்த மாதிரியான சில சிக்கல்கள் உருவாகும். சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்துக்கு எந்த வயதுகள் யோகத்தை தரக்கூடிய வயதுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பத்தொன்பது வயசு, அதாவது பத்தொன்பது வயசுல என்ன ஆரம்பிக்கும், கரெக்டா அந்த சூரிய தசை நடந்துகிட்டு இருக்கும். சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கும். அப்புறம் இருபத்தி எட்டு வயசு, அதுக்கப்புறம் நாற்பத்தி ஆறு வயசு, நாற்பத்தி ஆறு வயசுல குரு தசை வரும், அதுவும் நல்ல தசை. இந்த மூன்று வயதுகள்லையும் நீங்க உங்களோட முயற்சிகளை தீவிரப்படுத்துனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய அச்சீவ் பண்ண முடியும் பொருளாதார அமைப்புகள்ல. இயல்பாவே மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும், இது நான் பொதுவாக சொல்றேன், இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம்லாம் சொல்லல, மேஷ ராசி, தனுர் ராசி, சிம்ம ராசி, இந்த மூன்று நட்சத்திரம் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதுல மேஷ ராசி குறிப்பா நீங்க மெட்டீரியல் வாழ்க்கைக்குள்ள போகணும் போகணும்னு ஆசைப்பட்டு இதுல நிறைய ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கு எதிராக உங்களுக்கு நிறைய முரண்பாடுகளும் நிறைய சோதனைகளும் இதுதான் வரும், ஆபத்துகளும் தான் வரும். காரணம் என்ன அப்படின்னா இயல்பாவே உங்களோட ராசி வந்து நெருப்பு ராசி, ஒரு தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவத்துக்கு மொத்தம் நாலு தத்துவங்கள் இருக்கு. தர்மஸ்தானம், கர்மஸ்தானம், காமஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்ட்டு. அதுல தர்மஸ்தானமா வரக்கூடிய ராசிகள் வந்து இந்த மேஷம், சிம்மம், தனுசு. இந்த மூணு ராசிகள்ல பிறந்தவங்க எப்போதுமே உங்களோட வாழ்க்கைய ஸ்பிரிச்சுவாலிட்டி, பொது வாழ்க்கை இப்படி அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேகமா நீங்க முன்னேற முடியும். இந்த ஸ்பிரிச்சுவல் மட்டும் இல்லாம இந்த மெட்டீரியல் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு பை ப்ராடக்டா கிடைக்கும். இந்த மெட்டீரியல் வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அது ஒரு சந்தேகம் இல்லை, என்ன மெட்டீரியல் வாழ்க்கை மெட்டீரியல் வாழ்க்கைங்கிற. மெட்டீரியல் வாழ்க்கைனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஏதோ ஒரு வேலை செய்யறோம், அந்த வேலையில இருந்து நமக்கு ஒரு பொருளாதாரம் வருது, ஒரு தொழில இருந்து பொருளாதாரம் வருது. அந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது? கண்டிப்பா இல்லை இல்லையா? எவ்வளவு சம்பாதிச்சு எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் அதுக்கு மேல இன்னொரு ஒரு பொருள் நமக்காக காத்திருக்கும், என்கிட்ட வா என்கிட்ட வா அப்படின்ட்டு. இப்போ அதுல ஒரு திருப்தி இருக்காது இல்லையா? இதுதான் மெட்டீரியல் வாழ்க்கை. இதே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஒருத்தருக்கு அள்ளி கொடுங்க, ஒருத்தருக்கு சாப்பாடு போடுங்க, கோயிலில் போய் ஒரு Bakthi பாட்டு பாடுங்க, ஒரு பூஜை பண்ணுங்க, ஒரு தியானம் பண்ணுங்க, இதுலலாம் ஒரு பூரண திருப்தி வரும். இதுதான் ஸ்பிரிச்சுவல் லைஃப். இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் தான் உங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃப். அதுக்காக நான் வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து கல்யாணம் பண்ணாதீங்க, சன்னியாசம் போங்க அப்படின்லாம் சொல்ல வரல. பொதுவா உங்களோட வாழ்க்கையில நீங்க இல்லறத்துல இருக்கும்போதே ஸ்பிரிச்சுவல் லைஃபை ஒரு ஆட் ஆனா சேர்த்துக்கணும். அது நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பத்தொன்பது வயசு தான் ஆகுது அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்ல அறுபது வயசு ஆகுது, நான் வந்து என்னோட வாழ்க்கையை நிறைய இழந்துட்டேன், இதுக்கப்புறமா எனக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த அட்வைஸ் வந்து பொருந்தும். அடுத்தது நம்ம பார்க்க போறது கார்த்திகை நட்சத்திரம். இது இயல்பாவே கொடுத்து வச்ச நட்சத்திரம். காரணம் என்ன அப்படின்னா, மேஷராசியோட அதிபதி செவ்வாய்க்கு உற்ற நண்பனான சூரியனோட நட்சத்திரம் இது. ஒரே ஒரு பாதம் தான் வரும். அதனால ஒன்பது மேஷராசிக்காரர் பிறந்தார் அப்படின்னா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த கார்த்திகை நட்சத்திரமா இருப்பார். அப்போவே உங்களுக்கு புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு ரேரஸ்டான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு. இதே ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் நிறைய பேர் இருப்பாங்க, ஏன்னா மூணு பாதம் அங்க இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். மேஷராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்பது பேர்ல ஒருத்தர் இருப்பார். இதுதான் விஷயம். உங்களுக்கு நல்ல வயது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வயது, முப்பத்தி ஆறு வயசு, ஐம்பத்தி ரெண்டு வயசு. இந்த வயதெல்லாம் நீங்க எப்படி கால்குலேட் பண்றீங்க, அது எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, அந்த குறிப்பிட்ட வயதுகளில் ஒரு நல்ல தசை, உங்களோட திரிகோணாதிபதிகளோட தசை வந்து உள்ள வரும். அதை வச்சுதான் இந்த குறிப்பிட்ட வயதுகள். அதே மாதிரி நிறைய எண்ணிக்கையில் அடங்காத ஜாதகங்கள்ல வரக்கூடிய சில காம்பினேஷன்ஸ், பேட்டர்ன், இதை வச்சு நம்ம வந்து அதை கணிக்கிறோம். அதன் அடிப்படையில் அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மொத்தம் மூன்று வயதுகளை சொல்லியிருக்கோம். இருபத்தி நாலு வயசு, முப்பத்தி ஆறு வயசு, ஐம்பத்தி ரெண்டு வயசு. இதுல ஒரு பூரணமான ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு தொழில் அமையும், இல்லை ஒரு வேலை கிடைக்கும், இல்லை வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், சம்திங் ஏதோ ஒரு நல்ல தன்மை அப்படிங்கிறது அந்த வயதுகளில் கிடைக்கும். இவ்வளவு நேரம் நம்ம வந்து மேஷ ராசிக்கு குறிப்பிட்ட ஒரு வயதுல நன்மை கிடைக்கும், அந்த நன்மையும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும், ஒரு பெரிய பாக்கியத்தை அடையிறதுக்கு உண்டான ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதெல்லாம் மீறி நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையிலையும் நிறைய நன்மை தீமைகள் நடக்கும். அதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பூரணமான ஒரு ஜாதக பரிசீலனை அப்படிங்கிறது தேவை. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.